கேரள மாநிலம் குறித்த சில புவியியல் தகவல்களை பார்க்கலாம். குறிப்பாக கேரளா இந்தியாவின் தென்மேற்கு திசையில் இடம்பெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து கேரளாவானது மேற்கு கடற்கரையில் கடைசியாக இடம்பெற்றுள்ள ஒரு முக்கியமான மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. கேரளாவானது அதனுடைய எல்லைகளாக மேற்கில் அரபிக்கடலும், கிழக்கில் தமிழ்நாடும், வடகிழக்கில் கர்நாடகாவும் அதனுடைய எல்லைகளாக இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக மேற்கு கடற்கரைகளானது புவியியல் பகுதியானது மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. மலைகள், உப்பங்கழிகள் மற்றும் நீர்நிலைகள். மலைகள், உப்பங்கழிகள் மற்றும் நீர்நிலைகள். இதை தவிர கேரளாவானது மலைகள், சமவெளிகள் மற்றும் பீடபூமிகளை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. கேரளாவில் நிரந்தரமாக 44 ஆறுகள் பாய்கிறது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இவைகள் அனைத்தும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் அப்படின்றதையும் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. கேரளாவானது வடக்கு அச்சத்தில் 8 டிகிரி முதல் 18 வரையிலும், அதைத் தொடர்ந்து 12 டிகிரி 48 வரையிலும் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. கிழக்கு தீர்க்கத்தில் 74 டிகிரி 52 எனவும் மற்றும் 77 டிகிரி 22 எனவும் கிழக்கு தீர்க்கத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனுடைய காலநிலையானது குறிப்பாக ஈரப்பத வெப்பமண்டல காலநிலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இங்கு காணப்படும் காடுகளானது பசுமை மாறா காடுகளாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கேரளாவானது தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் மிக அதிகமான மழைப்பொழிவை பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதனுடைய கடற்கரை நீளம் சுமார் 35 கிலோமீட்டர் முதல் 120 கிலோமீட்டர் வரை வேறுபடுகிறது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதைத் தொடர்ந்து கேரளாவின் தலைநகரம் திருவனந்தபுரம் ஆகும். அதைத் தொடர்ந்து பார்க்கும்போது கேரளாவானது குறிப்பாக பல்வேறு அம்சங்களையும் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதியாகவும் காணப்படுகிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பரப்பளவு 38,863 சதுர கிலோமீட்டர் ஆகும். 38,863 சதுர கிலோமீட்டர் ஆகும். சரிங்களா? இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.